உங்களுக்கு சமாதானம். இந்த நாள் உங்களுக்கு இனிமையாக இருக்கட்டும். நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆமேன்.
விதவை தன் பிள்ளையுடைய பாடையை சுமந்து கொண்டு எல்லோரும் அழுது கொண்டு வரார்கள். இயேசு கிறிஸ்து அந்த வழியாக வராரு. அந்த ஊருக்கு சமீபமாக வந்துட்டு அந்த விதவை தாய் அழுது கொண்டிருக்கா. ஐயோ, என்னுடைய கடைசி நம்பிக்கை என் மகனும் இறந்து போய் இப்படி பாடையில் வந்துட்டுருக்கானே, இனி என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு சொல்லி அவள் புலம்பிக்கிட்டே அழுதுகிட்டே வரா. அந்த இடத்துக்கு இயேசு வருகிறார். இயேசு வருவதற்கு முன்பாக, இயேசுவுக்கு முன்பாக அவள் அழுது கொண்டு இருதயம் நொறுக்கப்பட்டு வேதனையோடு இருக்கா. அப்போ ஆண்டவர் சொன்னார், நீ அழாத, நீ அழாத, துயரப்படுகிற நீங்கள் ஆறுதல் அடைவீர்கள். கர்த்தர் உங்களை ஆறுதல் செய்வார். அந்த பிள்ளையை ஆண்டவர் உயிரோடு எழுப்பினார். எவ்வளவு பெரிய ஒரு விசேஷமான கிரியையை பாருங்க, கிருபையை பாருங்க. எண்ணி முடியாத காரியத்தை செய்கிறவர். அந்த மகனை உயிரோடு எழுப்பி கொடுத்தார். அந்த விதவையின் எதிர்காலத்தை கர்த்தர் துவங்கி வைத்தார். தேவன் பெரிய ஒரு அற்புதத்தையும் அதிசயத்தையும் செய்வார். இந்த வார்த்தையை கேட்கிற அன்பான ஜனமே, என் கண்ணீர் யாருக்கு தெரியும், என் வேதனை யாருக்கு தெரியும் என்று புலம்புகிறாயா? நிச்சயம் ஆண்டவருக்கு தெரியும். உடைக்கப்பட்ட இருதயத்தை கர்த்தர் பார்க்கிறார். தேவனுடைய கரம் நம்மை நடத்தும். கர்த்தர் பாதுகாப்பார். இந்த வார்த்தை மூலமாய் கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, subscribe பண்ணுங்கள். எங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க. ஆமென்.
என் கை மீறி போனதெல்லாம் உம் கரத்தால் சாத்தியமே. என் கரம் தவறியே இழந்த.